Welcome to A C S academy. இந்த வீடியோவில் ஐஎன்எம்லேருந்து ஃபியூ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார்? காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் இந்தியா திரும்பினார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் ஆங்கில கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்தியாவில் ஆங்கில கல்வி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தைந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். மாறுபட்ட ஒன்றை தேர்வு செய்க. William Jones, Charles Wilkins, Max Muller, Aurobindo Ghosh. இதில் எது மாறுபட்ட ஒன்று அப்படின்னா அரவிந்த கோஷ் தான். ரிமைனிங் இருக்கிற மூணு பேருமே வந்து எப்படி கனெக்ட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த William Jones, Charles Wilkins, Max Muller இவங்க எல்லாருமே வந்து அரபிய, பாரசீக, சமஸ்கிருத மொழியில் இருக்கிற மத வரலாற்று இலக்கிய நூல்கள் எல்லாத்தையுமே வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அனைவருக்கும் கிடைக்கச் செய்தவர்கள் தான் இந்த William Jones, Charles Wilkins, Max Muller. Next question பார்க்கலாம். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என கூறியவர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என கூறியவர் பாலகங்காதர திலகர் அவர்கள். இது அவர் எந்த வருடம் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் தான் இதை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர் வந்து கேசரி. தாதாபாய் நவரோஜி. தாதாபாய் நவரோஜி அவருடைய பத்திரிகை தான் வாய்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய குரல், ராஷ்ட் கோஃப்தார். இது ரெண்டுமே வந்து தாதாபாய் நவரோஜி அவர்களுடைய பத்திரிகை. ஸோ ஆன்சர் இந்தியாவின் குரல். The next Macaulay. Macaulay வந்து இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். மெக்காலே இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், மினிட் ஆன் இந்தியன் எஜுகேஷன் வந்து Macaulay. The next William Digby. William Digby அவர்கள் வந்து மெட்ராஸ் டைம்ஸ் பத்திரிகையோட ஆசிரியராக இருந்திருக்காங்க. ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ ஆன்சராக வரும். Answer three one four two. The next question பார்க்கலாம். சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். பின்வரும் எது ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. எது வந்து சரியாக பொருந்தி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு, இதுதான் வந்து சரியாக பொருந்தி இருக்கு. ரிமைனிங் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆங்கில கல்வி சட்டம். ஆங்கில கல்வி சட்டம் எந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஆங்கில கல்வி சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. The next அடிமை முறை ஒழிப்பு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு. அடிமை முறை ஒழிப்பு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூன்று. அடுத்தது சென்னை வாசிகள் சங்கம் தான் கரெக்டாக இருக்குது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. இண்டிகோ கழகம் நடைபெற்றது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டுல சாரி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது வரைக்கும். இண்டிகோ கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது.
ஸோ அப்போ கரெக்டாக மேட்ச் ஆகிருக்குது. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. அடுத்த கேள்வி பார்க்கலாம். பின்வரும் அமைப்புகள் தொடங்கப்பட்ட சரியான காலவரிசையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிழக்கிந்திய கழகம். கிழக்கிந்திய கழகம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்தது சென்னை மகாஜன சங்கம். சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. அடுத்து இந்திய சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்து. ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு எது வரும் அப்படின்னா three four one two. First வந்து சென்னை வாசிகள் சங்கம், தென் இந்திய சங்கம், அதுக்கப்புறம் வந்து கிழக்கிந்திய கழகம், லாஸ்ட் வந்து சென்னை மகாஜன சங்கம். ஸோ இதுதான் இந்த ஆர்டர் பார்த்துக்கோங்க. The next question பார்க்கலாம். எயித்து கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர். இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் யார் அப்படின்னா ஏஓ ஹியூம் அவர்கள். The next ninth question, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர். இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னா டபிள்யூசி பானர்ஜி அவர்கள். இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் கூட்டம் எந்த வருடம் நடக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சாம் வருடம் பம்பாயில் நடக்கும். ஓகே, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பம்பாயில் நடக்கும் இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் கூட்டம். The next, இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவரோஜி அவர்கள் தான் இந்தியாவுடைய முதுபெரும் மனிதர். அடுத்த கொஷின் பார்க்கலாமா? லெவன்த்து கொஷின் பாருங்க. வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும், poverty and un-British rule in India என்ற நூலை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவரோஜி அவர்கள். Poverty and un-British rule in India என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நவரோஜி அவர்கள். அடுத்த கொஷின் பார்க்கலாம். டுவெல்த் கொஷின் பாருங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிக கொள்கையை பின்பற்றியது. எஸ், இது வந்து கரெக்டு தான். ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிக கொள்கையை பின்பற்றியது அப்படின்றது கரெக்டு தான். நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. இங்கிலாந்தின் தடையற்ற வணிக கொள்கையினால் இந்தியா நன்மையை பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. ஸோ கூற்று மட் மட்டும்தான் வந்து சரியாக இருக்குது, காரணம் வந்து தவறாக இருக்குது. அடுத்த கொஷின் பார்க்கலாமா? தேர்ட்டீன்த் கொஷின் பாருங்க. ஒரிசா பஞ்சம் குறித்த பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ஒன்றரை மில்லியன் மக்கள் ஒடிசாவில் ஒரிசாவில் பட்டினியால் இறந்தனர். எஸ், இது கரெக்ட். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் ஒன்றரை மில்லியன் மக்கள் வந்து பட்டினியால் இறந்திருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து பாருங்க. பஞ்சகாலத்தில் இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. எஸ், இதுவும் கரெக்ட். பஞ்சகாலத்தில் வந்து இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை வந்து பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது அப்படின்றது கரெக்டு தான். தேர்ட் வந்து ஒரிசா பஞ்சமானது தாதாபாய் நவ்ரோஜியை இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. இந்த பாயிண்ட்டும் கரெக்டு தான். ஒரிசா பஞ்சம் தான் தாதாபாய் நவ்ரோஜி அவர்களை இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது அப்படின்ற பாயிண்ட் கரெக்டு தான். ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து கரெக்டு தான். ஸோ ஆன்சர் இவை அனைத்துமே சரி.
ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.